அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்று ஜூன் மாதம் 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமைங்க. இந்த நாளில் இரவு 7:26 வரைக்கும் நமக்கு வளர்பிறை பஞ்சமி திதி இருக்குது. வாராகி அம்மன் வழிபாடு செய்கிறவங்க எல்லாருமே வளர்பிறை பஞ்சமி அன்னைக்கு கட்டாயம் வந்து வீட்டிலோ கோவில்லையோ வந்துட்டு வழிபாடு செய்வாங்க. இந்த அற்புதமான நாளில் எந்த மாதிரி பரிகாரங்கள் செஞ்சால் நம்மளுடைய பொருளாதாரம் வந்து முன்னேறும், நிறைய பணம் சேரும், கோரிக்கைகள் நிறைவேறுங்கிறது குறித்து ஏற்கனவே 6 வீடியோக்களுக்கு மேலேயே வந்து போட்டாச்சு. இதெல்லாம் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து வச்சுக்கோங்க. இன்று வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக வந்து அதில் ஏதாவது ஒரு முறையவாவது நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான நல்ல பலன்கள் வந்து சேரும். சரி, இந்த பதிவு எதுக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே வந்துட்டு வாராகி அம்மன் வழிபாடு இன்றைக்கி செய்வாங்கன்னு சொல்ல முடியாது இல்லையா? ஏன்னா சில பேர் தான் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்துட்டு வழிபாடு செய்வாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையினால இருக்கிறதுனால முருகப்பெருமான் வழிபாடு வந்து செய்வாங்க. அந்த மாதிரி வழிபாடு செய்கிறவங்க. மேலும் கடன் பிரச்சனை கழுத்தை நெரிக்குது, எங்களால் கடனுக்கான தொகையை வந்து கட்ட முடிய மாட்டேங்குது, அந்த அளவுக்கு பண நெருக்கடி இருக்குது, ஏதோ ஒரு சூழ்நிலையில் கடனை வாங்கிட்டோம், ஆனால் திரும்ப கட்டணும்னு நினச்சாலும் கையில் பணம் சேர மாட்டேங்குது, வரதெல்லாம் பார்த்தீங்கன்னா செலவுக்கே சரியாக போயிடுது அப்படின்னு வருத்தப்படுறாங்க இல்லையா? அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமை நாளில் தான் வழிபாடு செய்வாங்க. ஏன்னா செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது நம்முடைய கஷ்டங்கள் கடன்ல இருந்தெல்லாம் முழுமையாக விடுபட வேண்டிய ஒரு நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த நாளில் முருகப்பெருமான் வழிபாடு செய்யறது, செவ்வாய் பகவான் வழிபாடு செய்கிறது, இதெல்லாமே நம்மளுடைய பிரச்சனைகளை வந்து சீக்கிரமாக தீர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்டது அப்படின்னே சொல்லலாம். செவ்வாய் பகவானுடைய அதிபதி தான் முருகப்பெருமான். அதனால் இன்னைக்கு இவங்க 2 பேர்த்தையும் மனதளவிலாவது நம்ம நினச்சி வழிபாடு செஞ்சோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக நம்மளுடைய கடன் பிரச்சனையிலேருந்து நம்ம முற்றிலும் வெளிவருவோம் அப்படிங்கிறதுல துளி அளவும் உங்களுக்கு வந்து சந்தேகம் வேண்டாம். செவ்வாய்க்கிழமை அப்படின்னாவே செவ்வாய் ஹோரை நேரத்தில் வழிபாடு செய்கிறது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பு. செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரைங்கிறது காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த 3 நேரங்களில் தான் வரும். காலையில் 6 to 7ங்கிறது ரொம்ப பெஸ்ட்டான டைம். அதை தவற விட்டவங்க இரவு 8 to 9 மணிக்கு வழிபாடு செய்யும்போது அற்புதமான பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த நேரத்தில் பூஜை அறைக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிற பெண்கள் முருகப்பெருமானுடைய படம் உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா அதை தொடச்சி சுத்தம் பண்ணி சந்தன குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. செவ்வரளி பூ கிடச்சிச்சு அப்படின்னா செவ்வரளி பூ வைங்க, இல்லைன்னா மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய சாமந்தி வந்து வைங்க.
ஏதாவது 2 வாழைப்பழத்தையாவது நீங்கள் நிவேதனமாக வச்சு ஒரு சின்ன அளவில் பூஜை செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். முடிஞ்சால் இன்றைக்கி ஒரு விளக்காவது நீங்கள் நெய் தீபமாக ஏற்றுவது அப்படிங்கிறது நல்ல ஒரு பணவரவை ஏற்படுத்தி தரும். கடன் பிரச்சனையிலேருந்து முற்றிலும் வெளிவருவதற்கு உதவியாகவும் இருக்கும். சரி, எங்களால் பூஜை அறைக்கு போக முடியாது, இன்றைக்கி வந்து நாங்கள் பீரியட்ஸாக இருக்கிறோம், மேலும் இன்றைக்கி வீட்டில் வந்து அசைவம் செஞ்சிட்டோம் சாப்பிட்டுட்டோம், இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் இந்த செவ்வாய்க்கிழமை நாளில் எந்த மாதிரி பரிகாரம் செஞ்சால் எங்களுக்கு வந்து நல்ல பலன்கள் கிடைக்கும், கடன் பிரச்சனையிலேருந்து நாங்கள் மீண்டு வருவோம் அப்படிங்கிறவங்களுக்காக வந்து சொல்கிறேன். இந்த பரிகாரம் செய்வதற்கு நமக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. எந்த மாதிரி சூழ்நிலையில் இருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று இரவு 12 மணிக்குள்ளே இருக்கக்கூடிய நேரத்தில் எப்போ வேணாலும் நீங்கள் இதை தாராளமாக செய்யலாம். இருந்தாலும் செவ்வாய் ஹோரை நேரமான இரவு 8 to 9 மணிக்கு நீங்கள் செய்யும்போது அதி அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா துவரம்பருப்பு வந்து தேவைப்படுது. துவரம்பருப்பு அப்படிங்கிறது செவ்வாய் பகவானுக்கு உகந்த தானியமாக கருதப்படுது. இதை வந்து நம்ம 9 அப்படிங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கூட போதும். இதுக்கு நீங்கள் புதுசாக கடையில் வாங்கணும்னு கூட அவசியம் கிடையாது. நம்ம வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்துகிறோம் இல்லையா, அதிலிருந்தே ஒரு 9 பருப்பு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. எந்த கோடும் இல்லாமல் கிறுக்கலும் இல்லாத ஒரு ஷீட்டாக பார்த்து எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இந்த 3ல் ஏதாவது ஒன்று தான் தேவைப்படுது. ஏன்னா சிவப்பு நிறம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானுக்கு உகந்த நிறமாக கருதப்படுறதுனால அந்த நிறத்தை நம்ம இன்னைக்கு எடுத்துக்கிறது நல்ல பலன்களை தரும். இப்போ முதல்ல அந்த பேப்பரில் ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து வரைஞ்சிக்கோங்க. எனர்ஜி சர்க்கிள் அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா கேப்பே விடாமல் ஒரு நல்ல வந்து ஒரு வட்டம் வந்து நீங்கள் வரைஞ்சிக்கணும் அப்படின்னு அர்த்தம். எந்த இடத்துலையும் துளி அளவு கூட கேப் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி பார்த்து வரைஞ்சிக்கோங்க. நீங்கள் ஃப்ளோவாக கையிலையும் வரைஞ்சிக்கலாம், இல்லைன்னா ஏதாவது ஒரு காம்பஸ், மூடி, வளையல் இதை பயன்படுத்தி கூட நீங்கள் வந்து வரைஞ்சிக்கலாம். இப்போ இதுக்குள்ளே நான் சொல்கிற இந்த நம்பரை வந்து எழுதுங்க. இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு ரெய்கி நம்பர் அப்படின்னே சொல்லலாம். இந்த எண்ணை பயன்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு கடன் பிரச்சனையிலிருந்து மீண்டு வருவதற்கான வழி உடனடியாகவே இந்த பிரபஞ்சம் வந்து காட்டி கொடுத்துடும். என்ன நம்பர் அப்படின்னு வந்துட்டு நான் சொல்லி காட்டுறேன், மேலும் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன். இதில் எந்தெந்த இடத்துல எப்படி இடம் விட்டு எழுதியிருக்கிறனோ அதே மாதிரி வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. 574 கொஞ்சம் இடம் விட்டுக்கோங்க. 781 981 கொஞ்சம் இடம் விட்டுக்கோங்க. 48. நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு இந்த நம்பர் வந்து தெரியும். புதுசாக பார்க்குறவங்களுக்காக நான் சொல்கிறேன். அதுவும் இன்றைக்கி பயன்படுத்தும் போது அற்புதமான பலன் வந்து இது கொடுக்கும். சரி, இப்போ இந்த நம்பர் எழுதிட்டு கீழே வந்து நான் சொல்லக்கூடிய இந்த பவர்ஃபுல்லான கடன் தீர்க்கும் சுவிட்ச் வேர்டு வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ வந்து கேபிட்டல் லெட்டரில் நான் எப்படி ஸ்க்ரீனில் காட்டுறனோ அதே மாதிரி தான் வந்துட்டு நீங்கள் எழுதணும். எங்கெல்லாம் சின்ன சின்ன கோடுகள் போட்டிருக்கிறனோ அங்கெல்லாம் நீங்களும் இதே போல் கோடுகள் போட்டு எழுதுங்க. மொத்தத்தில் ஸ்க்ரீனில் எப்படி இருக்குதோ அதே மாதிரி வந்துட்டு நீங்கள் எழுதுங்க.
கிறிஸ்டல் CRYSTAL crystal ஒரு ஹைஃபன் போட்டுக்கோங்க. லைட் LIGHT ஒரு ஹைஃபன் போட்டுக்கோங்க. பாரடைஸ் PARADISE ஒரு சின்ன கோடு போட்டுக்கோங்க. எலேட் ELATE கொஞ்சம் கோடு போட்டுக்கோங்க. கவுண்ட் COUNT count ஒரு சின்ன கோடு போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பியர் அப்படிங்கிற வேர்டு எழுத போகிறோம். இது பார்த்தீங்கன்னா பிங்கிறது மட்டும்தான் கேபிட்டல் எழுதணும், EAR அப்படிங்கிறது ஸ்மால் எழுதணும். அடுத்து ஒரு சின்ன கோடு போட்டுட்டு வாய்டு VOID சின்ன கோடு போட்டுட்டு கேன்சல் CANCEL. இவ்வளவே தாங்க. இதை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ வந்து இது எழுதிட்டோம் இல்லையா, இந்த நம்பரையும் இந்த சுவிட்ச் வேர்டையும் குறைஞ்சது 9 முறையாவது நீங்கள் வந்துட்டு படிங்க. நல்லா ரிலாக்ஸாக வந்து படிங்க. கண்டிப்பாக வந்து 9 முறை வந்து படிக்கணும். ஏன்னா 9ங்கிறது பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானுக்கு உகந்த எண். அதனால் அவ்வளவு தடவை வந்து இந்த நம்பரையும் சொல்லுங்கள், இந்த சுவிட்ச் வேர்டையும் வந்து சொல்லுங்கள். அதன் பிறகு இந்த பேப்பர் எடுத்து உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க, லெஃப்ட் ஹேண்டில் வந்து வச்சுக்கோங்க. அடுத்து 9 துவரம்பருப்பு எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, அந்த துவரம்பருப்பை இந்த எனர்ஜி சர்க்கிள் வரைஞ்சி இதுக்குள்ளே நம்பரையும் வேர்டையும் எழுதியிருக்கிறோமில்ல, அதுக்கு நடுவில் வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ உங்கள் வலது கை கொண்டு மூடிக்கோங்க. மூடிக்கிட்டு உங்களுடைய கடன் பிரச்சனையெல்லாம் தீரும் அளவுக்கு உங்களுக்கு பணம் கிடைக்கிற மாதிரியும், அந்த பணத்தை வச்சு முழுமையாகவே நீங்கள் கடன்லேருந்து மீண்டு வந்த மாதிரியும் அப்படியே வந்து ஒரு கற்பனை பண்ணி பாருங்கள். நிறைய பணம் கிடைக்குது, ஒரு ஆஃபீஸில் இன்க்ரிமெண்ட் கிடைக்குது, இல்லை பெரிய சம்பளத்தில் வந்து வேலை கிடைக்குது, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கற்பனை பண்ணுங்கள். ஒரு பாசிட்டிவான விஷயத்தை பணம் வர மாதிரி வந்து கற்பனை பண்ணுங்கள். இந்த கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு வந்தால் உங்களுடைய மனசு எவ்வளவு சந்தோஷப்படுமோ அந்த சந்தோஷமான மனநிலைமையை நீங்கள் இப்போ வந்து உங்கள் மனசுக்குள்ளே கொண்டு வரணும். ஒரு 2 நிமிஷம் இதே மாதிரி வந்து யோசிச்சுட்டு அதன் பிறகு இந்த துவரம்பருப்பு இருக்குது இல்லையா, இதை வந்து உங்கள் வீட்டுக்கு வெளியில் ஏதாவது மண் இருக்கிற பகுதியாக பார்த்து போட்டுருங்க. இல்லைன்னா வாசலில் எறும்பு குழி எங்கேயாவது இருந்துச்சு அப்படின்னா அங்கே கூட இது ஒரு 4-5 நுணுக்கி கூட நீங்கள் வந்துட்டு போட்டுடலாம். செவ்வாய்க்கிழமை நாளில் செவ்வாய் பகவானுக்கு உகந்த இந்த துவரம்பருப்பை நம்ம மற்ற உயிர்களுக்கு தானமாக கொடுக்கும்போது அற்புதமான பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் பண்ணிவிடுங்க. அடுத்து இந்த பேப்பர் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு மெழுகுவத்திலேயோ விளக்குலேயோ காட்டி எரிச்சிடுங்க. எரிச்சிட்டு இதனுடைய சாம்பலை வந்து வெளியில் ஊதிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது தான் இந்த மெத்தடானது ஆக்டிவேட் ஆகும் அப்படின்னே சொல்லலாம். எந்த பூஜையும் இல்லாத வழிபாடும் இல்லாத செய்யறதுக்கும் ரொம்ப சிம்பிளான இந்த மெத்தடை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை செய்ய முடியல அப்படிங்கும்போது அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை கூட நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய கடன் பிரச்சனை தீர்வதற்கு ஏதாவது ஒரு வழியை இந்த பிரபஞ்சம் கட்டாயம் காட்டி கொடுத்தே தீரும். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.